Next quarter final match Koppampatti versus Killanur. இந்த மேட்சுக்கு ஆறு ஓவர் ரெண்டு ஓவர் பவர் பிளே அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணணும். ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது சுபாஷ், நான் ஸ்ட்ரைக்கில் சரவணன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Muthu. First over first one உடச்சி வந்துச்சு, கனெக்ட் பண்ணல. டாட் பாலாக இங்கே கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே முத்து.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ் பால், இதை கனெக்ட் பண்ணிட்டாருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போய் விழும்.
ஆறு.
ஸோ சுபாஷ் பேட்லேருந்து ஒரு கிளாசிக்கான ஆறுனே சொல்லலாம். அவருக்கான முதல் ஆறு இது. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ் பால் விலைக்கு வந்துச்சு. கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க.
நோபால்.
நோ பாலும் கொடுத்துட்டாங்க இங்கே, நோ பால். ஸோ அடுத்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது சுபாஷ் என்ன பண்ணுறாரு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் இந்த ball free hit ball, chance for long ஆன்ல லாங் ஆஃப்ல கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே கேட்சை பிடிச்சிட்டாரு. ஸோ விக்கெட் கன்சிடர் ஆகாது இங்கே நோ பாலுங்கிறனால. ஒரு ரன் ஓடிட்டாங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, லாங் ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டை சேவ் பண்ணிட்டாரு. ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க, ஒரு ரன் மட்டும்.
அணிக்கு
போன பால் கன்சிடர் ஆகலை. இந்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது இதை என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். அடிச்சிட்டாருங்க. சான்ஸ் ஃபார் ஹைட்டு தான் போயிருக்கு. கேட்சுக்கான வாய்ப்பா பிடிச்சிட்டாருங்க இங்கே. ஸோ ஃப்ரீ ஹிட், அதனால் கன்சிடர் ஆகாது. ஸோ ரெண்டு ரன் ஓடி வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க உடம்பு போட்டு. ஸோ இங்கே டாட் பால் கன்சிடர் கன்சிடர் ஆச்சு. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு பதினாறு ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட இங்கே முகேஷ் வந்திருக்காரு. ஸ்டேக்கில் Saravanan. Second over first one விலைக்கு வந்துச்சு. கண்டிப்பாக ஒயிட் பால், ஒயிட் கொடுத்துருவாங்க.
அகலப்பந்து.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம் லைனில் திருப்பி விட்டுருக்காரு. லெக் சைடில் உருண்டு போயிட்டு இருக்கு. அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க, ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்டம் மட்டுமே.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ் பால், இதை கனெக்ட் பண்ணிட்டாருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகும்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் வெளில போய் தான் பிடிச்சிருக்காங்க கேட்சை.
ஆறு.
மிகப்பெரிய ஆறு. ஸோ சுபாஷ் பதிவு பண்ணுற ரெண்டாவது ஆறு இது. நெக்ஸ்ட் ஒன் அகெயின் உடச்சி வந்துச்சு, கனெக்ட் பண்ண முடியல. நெக்ஸ்ட் ஒன் குத்துனது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் வெரைட்டி வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரா, மிஸ்ஃபீல் பண்ணிட்டாருங்க.
நல்ல பால் மிஸ்ஃபீல்ட்.
ஸோ மிஸ்ஃபீல் பண்ணதை யூஸ் பண்ணி கண்டிப்பாக ரெண்டு ரன் ஓடி வந்துருவாங்க. ரெண்டு ரன் மட்டும்.
அதனால் இரண்டு.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால், இதையும் கனெக்ட் பண்ணிட்டாருங்க.
கமலேஷ் எங்க இருந்தாலும் வடக்கு வடக்குங்க விழாமலைக்கு வரும்.
ஃபுல் டாஸ் பால்னா இங்கே தெளிவாக கனெக்ட் பண்ணிடுறாரு சுபாஷ்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஆறாக வந்தது.
வெளில போய் விழுந்துருச்சு. இதுவும் மூணாவது ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே சுபாஷ். ஆன் ஃபயர்னே சொல்லலாம். ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க. ஸோ பவர் பிளேயே நல்லாவே யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம்.
லைனுக்கு வெளியே கேட்ச் பிடிச்ச வெளியிருக்கு.
மூணாவது ஓவர் போட அரவிந்த் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Saravanan. Third over first one full toss ball, long ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமா? அங்கே ஃபீல்டர் மிஸ்ஃபீல் பண்ணிட்டாரு. ஸோ மிஸ்ஃபீல் பண்ணதை யூஸ் பண்ணி கண்டிப்பாக ரெண்டு ரன் ஓடி வந்துருவாங்க. ரெண்டு ரன் மட்டும்.
Next one யாக்கிங் லென்த்தில்.
ஒரு அருமையான ஒரு
ஸோ இந்த பால் ரீபால், போன பால் கிடையாது. நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் விட்டே கொடுக்காத பந்து லாங் ஆஃபில் கனெக்ட் பண்ணியிருக்காரு.
ஒரு சிறந்த யாக்கர்,
உருண்டு ஓடி இருக்கு. அங்கே ஒரு ஃபீல்டர் மிஸ்ஃபீல் பண்ணிட்டாரு.
சிறந்த தடுப்பால் தடுக்கப்பட்டு அங்கே ஒரு மிஸ்ஃபீல்ட்.
ஸோ கண்டிப்பாக ரெண்டு ரன் ஓடி வருவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைங்க, ஓடலை, ஒரு ரனோட ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஸோ சுபாஷ் ஸ்ட்ரைக் அடிக்க பார்க்குறாரு. பார்ப்போம் என்ன பண்ணுறாரு. பெரிய ஷாட்டுக்காக தான் போவார்.
ஒரு
நெக்ஸ்ட் ஒன் அகெயின் ஒரு ஃபுல் டாஸ் பால். ஃபுல் டாஸ்னா இங்கே அல்வா சாப்பிட்ற மாதிரி கனெக்ட் பண்ணிடுறாங்க.
ஆறு
கண்டிப்பாக இதுவும் வெளில போய் விழும். நாலாவது ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு. நெக்ஸ்ட் ஒன் ஆஃப் சைடில் கிளாசிக் அடிச்சாரு. சான்ஸ் ஃபார் வெளில போய் விழுந்துருச்சுக்கா.
கேட்ச்
ஆறு தாங்க கொடுத்துருக்காங்க. பேக் டு பேக் சிக்ஸ் அடிச்சு இங்கே மாஸ் காமிக்கிறாரு சுபாஷ்.
ஒரு ஆறாக மறந்தது.
நெக்ஸ்ட் ஒன் லாங் ஆன்ல கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் உருண்டு போய்கிட்டு இருக்கு. அங்கே ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க. இங்கே ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன் மட்டும். ஒரு last one ball Saravanan stick வேலைக்கு வந்துச்சு. லாங் ஆன்ல கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஒரு சிறந்த தடுப்பாக தடுக்கப்பட்டு ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
சான்ஸ் ஃபார் நல்ல சேவ். ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன் மட்டும். இதோட மூணு ஓவர் முடிஞ்சிருக்கு. மூணு ஓவருக்கு நாற்பத்தொம்போது ரன் அடிச்சிருக்காங்க இங்கே கொப்பம்பட்டி. ஓவர் போட செகண்ட் ஓவர் போட முகேஷ் வந்திருக்காரு. உடச்சு வந்துச்சு, கனெக்ட் பண்ணிட்டாருங்க. சரவணன் அவர் பங்குக்கு ஒரு ஆறை பதிவு பண்ணிட்டாருங்க. வெளில போய் விழுந்துருச்சு. ஸோ முதல் ஆறை பதிவு பண்ணுறாரு சரவணன். நெக்ஸ்ட் ஒன் ஒரு லோ ஃபுல் டாஸாக வந்துச்சு, சேவ் பண்ணிட்டாரு. இங்கே ரன் அவுட்டா, சான்ஸ் ஃபார் மிஸ்ஃபீல் பண்ணிட்டாருங்க. ஸோ மிஸ்ஃபீல் பண்ணனால ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஸோ பேட்ஸ்மேனுக்கு ஒரு லைஃப் கிடைக்குதுன்னு தான் சொல்லணும் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் எடுத்திருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிருக்கு. ஸோ ஆறை தொடர்ந்து ஃபோர் அடிக்க ஆரம்பிச்சாரு இங்கே சுபாஷ். நெக்ஸ்ட் ஒன் அகெயின் ஒரு லோ ஃபுல் டாஸ், சரியான வெயிட் போயிருக்கு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார்
ஆறா
சான்ஸ் ஃபார் போயிருச்சுங்க ஆறு.
ஆறு.
ஸோ கனெக்ட் பண்ண முடியாத மாதிரியே வந்துச்சு, கனெக்ட் பண்ணிட்டாருங்க. ஸோ ஹைட்டு தான் போணுச்சு. கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லை, தாண்டி போய் தான் போயிருந்திருக்கு. ஆறாவது ஆறை பதிவு பண்ணுறாரு இங்கே சுபாஷ். நெக்ஸ்ட் ஒன் அகெயின் ஒரு ஃபுல் டாஸ். ஃபுல் டாஸ்னா தெளிவாக கனெக்ட் பண்ணிடுறாரு. இதுவும் கண்டிப்பாக தாண்டி போய் விழும்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
ஏழாவது ஆறை பதிவு பண்ணுறாரு இங்கே சுபாஷ் அண்ட் ஃபயர்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, இதையும் கனெக்ட் பண்ணிட்டாருங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
இதுவும் கண்டிப்பாக தாண்டி போகும். ஸோ ஹாட்ரிக் சிக்ஸ்ன்னு தான் சொல்லணும். சுபாஷ் அண்ட் ஃபயர் எட்டாவது சிக்ஸை பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு.
முருகன்
இதுக்கு எழுபத்தெட்டு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே கொப்பம்பட்டி. ஆறு ஓவர் போட திருநா, ஸ்ட்ரைக்கில் Saravanan. Fifth over first one வேலைக்கு வந்துச்சு, குயிக்காக இருந்துச்சு, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, இதை திருப்பிட்டாரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து இதோ ஒரு நான்கு.
இது கண்டிப்பாக ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போகும், பவுண்ட்ரி. ஸோ சரவணன் பங்குக்கு பவுண்டரி அடிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. நெக்ஸ்ட் ஒன் Step out பண்ணி லாங் ஆஃபில் கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் அங்கே ஒரு ஃபீல்டர், நல்ல சேவ்.
தடுக்கப்பட்டு ஒரு ரன்கள் மட்டுமே.
ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் சுபாஷ் ஆன் ஸ்ட்ரைக். உடச்சி வந்துச்சு, டாப் பேட்ச் கேட்சுக்கான வாய்ப்பு பிடிச்சிட்டாருங்க இங்கே முத்து.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து மூக்கு மேல ராஜா விக்கெட்.
ஸோ ரெஸ்பான்சிபிள் ஆடி கொடுத்த இந்த பேட்ஸ்மேன் சுபாஷ் அவரோட விக்கெட் ஃபைனலி இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா முத்து. ஸ்டெம்ப் லைனில் லாங் ஆனில் அடிச்சிருக்காரு, தரையோட தரையாக உருண்டு போகுது.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க.
தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க, ஒரு ரன் மட்டும்.
ஒரு ரன்கள் மட்டுமே.
நெக்ஸ்ட் ஒன் விலகி வந்துச்சு, கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க, White ball. Next one Saravana strike. உடச்சி வந்துச்சு, ஸ்டெம் லைன் தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். Dot ball. Two ஓவருக்கு எண்பத்தஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க கொப்பம்பட்டி. எண்பத்தி ஆறு டார்கெட் ஃபார் கிள்ளனூர். எண்பத்தி ஆறு டார்கெட் அப்படிங்கிறப்ப ஸ்ட்ரைக்கில் முகேஷ், நான் ஸ்ட்ரைக்கில் முத்து. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சுபாஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காருங்க. Dot ball.
Dot ball.
First பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இங்கே சுபாஷ். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு leg cutter variation, top edge கேட்சுக்கான வாய்ப்பு மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க இங்கே. ஸோ மிஸ்ஃபீல் பண்ணதை யூஸ் பண்ணி கண்டிப்பாக ரெண்டு ரன் ஓடி வந்துடுவாங்க, ரெண்டு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் கனெக்ட் பண்ணிட்டாருங்க. இதை இது கண்டிப்பாக தாண்டி போய் விழும். முதல் ஆற பதிவு பண்ணிட்டாரு இங்கே சுபாஷ்.
கேட்ச் பிடிக்கலடா.
இங்கே பேட்ஸ்மேன் நேம் வந்து முகேஷ். நெக்ஸ்ட் ஒன் அகைன் உடச்சு வந்து இன்சைட் எட்ஜில் நல்ல டேக்குங்க கீப்பர். ஸோ போன பால் ஆறு அடிச்சிருந்தாலும் இந்த பால் ரிவெஞ்ச் எடுத்து கொடுத்துருக்காரு சுபாஷ். முகேஷோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே சுந்தர் வந்திருக்காரு. சுபாஷோட நெக்ஸ்ட் ஒன் லோ கெப்டாக வந்துச்சு, வேலைக்கு வந்தனால white ball.
அகல பந்து
Next one again ஒரு லெக் கட்டர், கீப்பர் மிஸ் பண்ண பிகின் ஸ்டம்பில் பவுண்டரி போயிருமா? அரசு வேகமாக வந்து ஸ்டாப் பண்ணிட்டாப்ல.
தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும்தான். ஒன் முத்தான் ஸ்ட்ரைக். அகெயின் ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காருங்க. இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடியுது. ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க கிள்ளனூர். செகண்ட் ஓவர் போட சரவணன், ஸ்ட்ரைக்கில் Sundar. Second over first one உடச்சி வந்துச்சு, வேலைக்கு வந்தனால ஒயிட் பால். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. ஸோ குத்துனு ஒரு extra bounce, dot ball.
dot ball.
Next one yorking லென்த்தில் ஸ்டெம்பை கழட்டிட்டாருங்க.
விக்கெட்.
ஸோ எக்ஸலன்ட் பவுலிங் இங்கே சரவணன். ஸோ சுந்தர் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே திருநாவு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க, லென்த்தை அட்ஜஸ்ட் பண்ணி dot ball. So next one stump லைனில் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. அகெயின் ஒரு dot ball.
புள்ளி பந்து.
Next one again ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காரு. இன்சைட் எட்ஜில் கீப்பர் மிஸ் பண்ண பேக்கப் ஃபீல்டர் நல்லா செய்வுங்க. ஸோ அப்படி இருந்தாலும் ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் அகெயின் டாப் வச்சுக்கான வாய்ப்பு, கேட்சுக்கான வாய்ப்பு, நல்ல டேக்குங்க அரசு. ஸோ முத்தோட விக்கெட் இங்கே பறி போகுது. ரெண்டு ஓவருக்கு பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க கிள்ளனூர். மூணாவது ஒரு போட சுபாஷ் அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் அகெயின் ஒரு லெக் கட்டர், கண்டிப்பாக இது விலைக்கு வந்தனால ஒயிட் கொடுத்துருவாங்க.
போன பால் டாட் பால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு leg cutter variation. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே சுபாஷ்.
Dot ball,
நெக்ஸ்ட் ஒன் குத்துனது extra bounce dot ball. Back to back மூணு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே சுபாஷ்.
dot ball.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு லெக் கட்டர் வேரியேஷன், வேலைக்கு வந்தனால white ball.
பந்து
Next one leg cutter variation, chance for long ஆஃப்ல அங்கே ஒரு ஃபீல்டர் விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு, சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு.
சிறந்த தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க. இல்லைங்க, இங்கே லைனுக்கு வெளில இருந்து ஃபோர் கொடுத்துட்டாங்க.
ஃபோர். சிறிய தடுமாற்றம்.
ஸோ முதல் பவுண்டரி அடிக்கிறார் இங்கே பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் ஒரு low full toss ball, leg சைடில் கனெக்ட் பண்ணியிருக்காரு, உருண்டு போகுது.
உருட்டி அடிக்கப்பட்ட பந்து
அங்கே ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ஒரு ரன் மட்டும் தாங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு லெக் கட்டர் வேரியேஷன், கனெக்ட் பண்ண முடியல, டாட் பால். மூணு ஓவருக்கு பதினெட்டு ரன் அடிச்சிருக்காங்க கிள்ளனூர்.
மூணு விக்கெட்.
நாலாவது ஒரு போட வீரமணி வந்திருக்காரு. ஃபோர்த் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, சான்ஸ் ஃபார் லாங் ஆஃப்ல கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஒன் பவுன்ஸ் நல்ல சேவுங்க இங்கே.
தடுப்பாளர் தடுக்கப்பட்டு ஒரு ரன் மட்டுமே.
ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் அகைன் உடச்சி வந்துச்சு, சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பு இல்லைங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட
ஸோ ஃபீல்டர் மிஸ் பண்ண பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க, ஒரு ரன் மட்டும்.
ஒரு ரன் மட்டுமே.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் உடச்சி வந்துச்சு, இன்சைட் எஜ்ஜில் கீப்பரை கலெக்ட் பண்ணிட்டாரு, டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் அகைன் வேலைக்கு வந்துச்சு, இதை அடிச்சிருக்காரு, chance for one bounce two bounce அங்கே சேவ் பண்ணிட்டாங்க.
தடுப்பாளர்
ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ் பால் கால்லேயே வாங்கிட்டாருங்க. ஸோ டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, பேட்ல நிற்கு நல்ல டேக்குங்க கீப்பர். ஸோ விக்கெட்லேருந்து வெளில போகிறாரு பேட்ஸ்மேன். நாலு ஓவருக்கு இருபத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே கிள்ளனூர். ஜீரோ லாஸ்ட் ஓவரோட முத்து அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே வாம் welcome பண்ணியிருக்காங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகும்னு நினைக்கிறேன். போயிருச்சுங்க ஆறு. வாம் welcome பண்ணியிருக்காருங்க பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் அகைன் உடச்சு லோ கேப்டா, இதையும் கனெக்ட் பண்ணியிருக்காரு, இதையும் கண்டிப்பாக தாண்டி போகுமா?
தடுப்பாளர்
கேட்சை பிடிச்சிட்டாருங்க இங்கே சுபாஷ் லைனில் வச்சு. ஸோ போன பால் ஆறு அடிச்சிருந்தாலும் இந்த பால் ரிவெஞ்ச் எடுத்திருக்காரு முத்து. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் இங்கே பாலாக வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, பேட்டில் நிற்கு கீப்பர் மிஸ் பண்ண இங்கே இந்த ஸ்டம்பில் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்டரி.
சுருட்டி அடிக்கப்பட்ட பந்து
நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, லாங் ஆனில் அடிச்சிருக்காரு, சான்ஸ் ஃபார்
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து சிறந்த தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
இங்கே மிஸ்ஃபீல் பண்ணியிருக்காங்க. இங்கே ரன் அவுட்டான்னு பார்த்தா ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்க மாற்றிட்டாங்க ரன் அவுட்டா.
விக்கெட்.
நெக்ஸ்ட் ஒன் அகெயின் உடச்சி வந்துச்சு, கனெக்ட் பண்ண முடியல, dot ball. Next one again உடச்சி வந்துச்சு, இதை கனெக்ட் பண்ணியிருக்காரு, சான்ஸ் ஃபார் வெளில போய் விழுந்துருக்குங்க.
சிறந்த ஆறு.
ஸோ இந்த ஆறோட இந்த மேட்சை ஸோ இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க கொப்பம்பட்டி.
கேப்டன் கொப்பம்பட்டி கேப்டன்.
டோர்னமெண்ட்டுக்கான நாலாவது ப்ரைஸை கிள்ளனூர் டீம் வின் பண்ணுறாங்க. ஸோ வாழ்த்துக்கள் bro. Fifth prize goes to Udaiyalipatti.
மணி
So வாழ்த்துக்கள்ண்ணா.
உடையாளிப்பட்டி அணியினர்.